வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் வந்து பார்த்திங்கன்னா, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. சதய நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் 315 டிகிரியில் தான் இந்த உடைய புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலப்புருஷ தத்துவத்துப்படி 8வது ராசின்னு சொல்லக்கூடிய விருச்சக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் சாதகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த விருச்சக ராசியில் பிறந்தவங்களுடைய நட்சத்திரத்தை பற்றி முதல்ல பார்த்துருவோம். அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய நட்சத்திரமான விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான அனுச நட்சத்திரம் 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கும், அதன் பிறகு புதன் பகவானோட நட்சத்திரமான கேட்டை நட்சத்திரம் 4 பாதங்கள், இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய மிகப்பெரிய ஒரு பலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 3 நட்சத்திரங்கள் 9 பாதங்கள் அடங்கிய இன்றைக்கி அருமையான ஒரு ராசி தான் இன்றைக்கி இந்த விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். இப்போ செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வந்து சகோதரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். அப்போ நம்ம ராசிக்கு அண்ணன் தம்பிகளோட பலம் சப்போர்ட்டு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் ராசி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக விருச்சக ராசி, விருச்சக ராசிக்கு அதிபதி செவ்வாய். செவ்வாய் பகவானுடைய ஆலயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில். பொதுவாக நீங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு நல்லா இருக்கும், அதில் எந்த காரணத்துக்கு கொண்டும் மாற்றம் கிடையாது. இப்போ மேச ராசிக்கும் விருச்சக ராசிக்கும் இந்த 2 வீட்டுக்குமே அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ உங்களுக்கு வந்து 1ஆம் பாவகத்துக்கும் 6ஆம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானோட ராசிக்கு இப்போ அதாவதுன்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்துல அவர் நட்பில் இருக்கிறார். புதன் வீட்டில் மிதுன ராசியில் அவர் நட்பில் இருக்கிறார். அப்போ பொதுவாக ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் சொல்கிறது வந்து ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. பொதுவாக வீடு வாசல் நம்ம கட்டணும்னா கூட 8ஆம் இடம் நமக்கு நல்லா இருந்ததை கட்ட முடியும்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த 8ஆம் இடத்துல உங்கள் ராசிக்கு அதிபதி 8ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணு மனை கட்டிட்டு பாதியாக வச்சுருப்பீங்க. சிலருக்கு கட்டிட்டு ஏன்டா கட்டணும்னு அவஸ்தைப்படுவீங்க. சிலர் நம்ம அவசரப்பட்டுட்டோமோ, பொறுமையாக செஞ்சுருக்கலாமோ இந்த எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு வந்து இப்போ 8ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு செவ்வாய் பகவான் நட்புல இருக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பலம் தான். அப்படி பார்த்தீங்கன்னா அந்த பலத்தை சேர்க்கிறவர், ஏன்னா இப்போ அந்த செவ்வாய் யார் வீட்டில் இருக்கிறாருன்னா புதன் வீட்டில் இருக்கிறார்.
ஏன்னா மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் அதிபதி யாருன்னா புதன். அப்போ புதன் வீட்டில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் இருக்கும்போது இப்போ அந்த புதன் பகவான் வந்து சிம்ம ராசியில் இன்றைக்கி பகையாக இருக்கிறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா அந்த சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு போகிறாரு. அப்போ அந்த மிதுன ராசிக்கும் இந்த கன்னி ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி யாருன்னா புதன் தான். அப்போ உங்கள் நட்சத்திரத்துக்கு உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் இருக்க வேண்டிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா புதனுடைய வீடு. அந்த புதன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிம்ம ராசியில் பகையாக இருக்கிறாரு. அப்படி பகையாக இருக்கிறவர் இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி வந்து தன் சொந்த வீட்டுக்கு கன்னி ராசியில் போய் ஆட்சியை உக்காடுறாரு. அப்போ புதன் ஆட்சியை உட்காரும்போது அவர் வீட்டில் உங்கள் ராசிக்கு அதிபதி செவ்வாய் இருக்கும்போது அப்போ இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து அந்த புரட்டாசி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தருணம் நம்ம சொல்லலாம். அருமையான ஒரு மாற்றத்தை கொடுப்பாருன்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி வந்து புதன் வீட்டில் உட்காரும்போது அந்த புதன் தான் சொந்த வீட்டை ஆட்சி நிலை அடையும் போது அப்போ உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படி கேட்டீங்கன்னா முதல் வாய்ப்பு அயல் நாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு மிக பிரகாசமாக ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதாவது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருவார். நான் இது வரைக்கும் நான் முயற்சி பண்ணுறேனுங்க, எனக்கு அந்த அமையலை, எனக்கு அது அமையுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் சரி, இல்லை நான் ஆல்ரெடி நான் வெளிநாட்டில் இருக்கிறேங்க, எனக்கு ஒரு ரூபாய் புரோஜனம் இல்லை, நான் என்னோடய உழைப்பு மட்டும்தான் இங்கே வேஸ்ட் ஆகிட்டு இருக்கிறத தவிர எனக்கு அந்த உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லை, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லைன்னு சொல்கிறீங்களா? அப்படி சொல்கிறவங்களுக்கும் சரி, நிச்சயம் உங்களுக்கு வந்து அந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாமா தவிர அதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பறக்க பறக்க பாடுபட்டாலும் பட்ட கடனுக்கு வட்டி கட்ட முடியாத நிலைமை தான் உங்கள் நிலைமைன்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ 100% உங்களுக்கு முழுமையான மாற்றம் எப்போ நல்லா இருக்குது? புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். உங்களுடைய தேவைகள் கொடுத்துருவார். உங்களுடைய எதிர்பார்ப்பு நடக்கும். கணவனும் மனைவியும் உக்காந்து யோசித்து முடிவெடுத்து ஒரு காரியத்தை பண்ணலாமா வேண்டாமா நினச்சி நினச்சி செய்யலாம்னு நினச்சி, அதாவது நைட்டு பேசுகிறீங்க காலையில் மறந்துடுறீங்கன்ற மாதிரி ஒரு புரோஜனம் இல்லாதவங்களுக்கு அந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுத்தே தீருவாருங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. இப்போ ஒவ்வொருத்தருக்குமே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன் எதிர்பார்க்குறோம்? 5ஆம் இடம் புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம். அப்போ அந்த புத்திரஸ்தானத்தில் வந்து பார்க்கும்போது அதிபதி யாராக இருக்கிறாரோ? குருவாக இருக்கிறாரு. பொதுவாக பிள்ளைங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அதிபதி எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ வந்து 5ஆம் இட புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்கன்ற மாதிரி அப்போ உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் உட்காரும்போது அப்போ உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் சுகமாக கொடுத்துருவார், திருமணத்தையும் நடத்தி கொடுத்துருவார். அப்போ 100% என்ன பண்ணுவார்? குரு பார்த்தா கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த குரு பார்க்கும்போது உங்களோட தேவைகள் என்னவோ அது பூர்த்தி பண்ணி கொடுத்துருவார். நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா குரு பகவான் தான்.
அந்த குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறது புத்திர பாக்கியத்துக்கும் நல்லது கொடுத்துருவார். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தையும் நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருவார். அப்போ இன்னார் என் லைஃப் பார்ட்னராக வந்தால் பரவாயில்ல, நான் இன்னார் நான் விரும்புகிறேன், இன்னார் எங்கள் வீட்டில் பேசுகிறாங்க, இன்னார் வந்து எனக்கு அமையுமா, நாங்கள் ரொம்ப வருஷமாக நட்பாக இருந்தோம், இந்த 4 மாத காலமாக எனக்கு நட்பிலிருந்து விலகிட்டார் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, ஏன் இந்த 4 மாத காலமாக இன்றைக்கி 6ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 7ஆம் இடத்துல வந்தார் பார்த்தீங்களா? அதனால சிலருக்கு கூட நம்ம வந்து எதிர்பார்த்தவங்களுக்கு, லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு, பிடிச்சி விரும்பிட்டு இருந்தவங்களுக்கு கூட அது சில தாமதமாயிருக்கலாம். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் கூட ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கலாம். அது நம்ம பார்க்காம சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது பொதுவாக 3, 4 பாவகத்துக்கு இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி சனி பகவான். இப்போ அந்த சனி பகவான் 4ஆம் இடத்துல அவர் ஆட்சியாக இருக்கிறாரு. 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம் மட்டுமே இல்லை, மாதிருஸ்தானமும் கூட. அப்போ மாதிருஸ்தானம்னா யாரு? அம்மா. அப்போ அம்மாவுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் வந்து கொஞ்சம் நோய் நொடிகள், உடல் உபாதைகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இந்த மாதம் கண்டிப்பாக கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறதெல்லாம் மாற்றமே இல்லை. கண்டிப்பாக இந்த மாதம் தாய்க்கு கொஞ்சம் உடல் உபாதைகள் எல்லாம் வேலை தொந்தரவு இருந்தாலும் கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி அவங்களுக்கு கொஞ்சம் மன திருப்திகள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 7, 12க்கு அதிபதி. இப்போ பொதுவாக 7ஆம் இடம் தான் ஒவ்வொருத்தருக்கும் திருமணஸ்தானம். பொதுவாக 7ஆம் இடம்ன்றது மாங்கல்யஸ்தானம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு மாங்கல்யஸ்தானத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். இப்போ அந்த சுக்கிர பகவான் வந்து 11ஆம் இடம். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம் தான். லாபஸ்தானத்தில் இருந்தாலும் ஆனால் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். ராஜவங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சிருக்கிறதுனால இந்த புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி என்ன பண்ணுறாருன்னா கரெக்டாக வந்து கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 3ஆம் தேதி வந்து தான் சொந்த வீட்டுக்கு துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆட்சியை உட்காந்துருவார். 3ஆம் தேதி வந்துட்டார் அப்படின்னா 28ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் தன் சொந்த வீட்டில் இருப்பார். அப்போ திருமணம் வந்து தடையாக இருந்தவங்களுக்கு, எதிர்பார்த்தவங்களுக்கு, எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு, இன்றைக்கி நான் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், எனக்கு அமையலை, என்ன காரணம்னு பார்த்தா உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தார தோஷமோ இல்லாத உங்கள் ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த 3ஆம் தேதியிலிருந்து இந்த 28ஆம் தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களோட கனவு நனவாகும். அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருக்கணும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் தோஷம் இல்லாத நல்லா இருக்கணும். பார்க்குறவங்கெல்லாம் இப்படி தான் சொல்கிறாங்க, ஆனால் எனக்கு நல்லது நடக்கலையேங்க, என்ன காரணம்னா உங்கள் சுய ஜாதகத்தில் குறை வச்சுக்கிட்டு சொல்கிறவங்க மேலே அர்த்தம் கண்டுபிடிச்சேன்னா எந்த பிரயோஜனம் இல்லைங்க. புரியுதுங்களா?
அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 8ஆம் பாவகத்துக்கும் 11ஆம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா புதன். பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் முன்னே சொன்ன 8ஆம் இடம் அப்படின்றது ஒருத்தருக்கு வந்து ஆயுள் ஸ்தானம் மட்டும் இல்லை, மண்ணுமனை அமைக்கிறதுக்கு கூட உகந்த இடம் 8ஆம் இடம் நல்லா இருந்தால் தான் வீடு வாசல் கட்ட முடியும், வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும், வாங்கின இடம் கிரையம் பண்ண முடியும். அப்போ அந்த 8ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? உங்களுக்கு புதன் பகவான். இப்போ அந்த புதன் வந்து எங்கே இருக்கிறாரு? 10ல் இன்னைக்கு பகையாக இருக்கிறார். அதுதான் உங்களுக்கு சொன்னேன். அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து 11ஆம் இடத்துல ஒரு ஆட்சி உட்காந்துருவார். அப்போ எப்படி சுக்கிரன் 3ஆம் தேதி வந்து கரெக்டாக மாறி கரெக்டாக அவர் வந்து துலா ராசிக்கு வராரோ, அதே 3ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாறி இவருக்கு சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு வராரு. தான் சொந்த வீட்டுக்கு ஆட்சியை வராரு. அப்படி வரக்கூடிய தருணமும் உங்களுக்கு கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இது போக வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியான சூரிய பகவான் இப்போ வந்து 11ஆம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஒவ்வொரு மனிதனுக்குமே 11ஆம் இடம் ரொம்ப இம்பார்ட்டண்டான இடம். 11ஆம் இடம்ன்றது லாபஸ்தானம். ஆனால் சூரிய பகவான் உட்கார்றது பெரிய ஒரு வந்து பார்த்தீங்கன்னா பலமாக இருந்தால் நிறைய மாற்றங்கள் கொடுத்துருவார். அதே பலவீனமாக இருந்தார் அப்படின்னா முதல்ல எங்கே கை வைப்பார்? நம்மளோட வளர்ச்சியில் தான் கை வைப்பார். ஏன்னா சூரியன் யார் அப்படின்னா கௌரவத்தை பார்க்குறவர், ஒளி கிரகம். உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்குறவர் யார்? சூரிய பகவான், ஒளி கிரகம். ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். அவ்வளோ சீக்கிரம் அவர் வந்து கை கோத்து அவர் கூட போக முடியாது. அவர் கூட நீங்கள் சேர்றதுக்கெல்லாம் ஒரு தகுதி தராதர வேறுன்ற மாதிரி என்ன பண்ணுவார்னா கௌரவத்தை எதிர்பார்ப்பார். அப்போ அவர் எங்கே இருக்கிறாரு? புதன் வீட்டில் வந்து அங்கேயும் ஒரு பகையாக தான் உட்காந்துருக்கிறாரு. சரிங்களா? அப்போ இந்த உடைய புரட்டாசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது கன்னி ராசியில் அவர் பகையாக தான் இருப்பார். சரிங்களா? அதனால் தந்தைக்கு நமக்கு கொஞ்சம் டைம் கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கிறது நல்லது. அதே மாதிரி குடுக்கல் வாங்கல கொஞ்சம் டைம் கொஞ்சம் நமக்கு பார்த்து நடந்துக்கிறது நல்லது. உதவி செய்ய போனால் கூட உபத்திரியம் வரும். தொழில் ரீதியாக சில சங்கட சலுப்புகள் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அப்படி பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா குரு பார்வைன்றது என்ன? 5, 7, 9. இப்போ குரு வந்து மே மாதம் 1ஆம் தேதி என்ன பண்ணிட்டாருன்னா மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். அப்போ ரிஷபத்திலிருந்து 5ஆம் இடமா சிம்ம, அதாவது வந்து கன்னி ராசியும் 7ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7ஆம் இடமா உங்கள் விருச்சிக ராசி. குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. பொதுவாக இப்போ இருக்கிறதுலையே ரொம்ப அருமையான ஒரு நேரம் யாருக்குன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தான். ஏன்னா இப்போ குரு வந்து பார்வையில் இருக்கிறார். அதுக்கு தான் சொன்னேன், குரு பார்த்தா கோடி புண்ணியம். குரு பார்வைன்றது உங்களுக்கு 7ஆம் இடமா குரு உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது தான். அதே சமயத்தில் வந்து குரு பார்வை மட்டும் இல்லை, சனி பார்வையும் உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு. சனி வந்து கும்பத்தில் இருந்து அதாவதுன்றது 3ஆம் இடமா மேச ராசி, 7ஆம் இடமா சிம்ம ராசி, 10ஆம் இடமா உங்கள் விருச்சிக ராசி தான் பார்க்குறாரு. தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதியே உங்களை பார்க்குறாரு. அது 10ஆம் இடமா பார்க்குறாரு. 10ஆம் இடம் சனி பகவான் வந்து தொழிலுக்காரகன் தொழிலுக்கு அதிபதி, அவரே உங்களுக்கு 10ஆம் இடமா பார்க்குறாருன்னா அப்போ உங்கள் சுய தொழில் வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கரெக்டான உங்கள் ஜாதகத்துக்கு தகுந்த வேலை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் ஜாதகத்துக்கும் நீங்கள் செய்கிற வேலைக்கு சம்மந்தம் இல்லைன்னா இந்த சனி என்ன பண்ணுவார்? அரசனை கூட அவர் ஆண்டி ஆக்கி போடுவார். நம்ம நேரம் நல்லா இருந்தால் ஆக்சிடென்ட்னா கூட பொழைச்சிக்கலாம். அதே கெட்ட நேரம் இருந்தால் கல்லு தடுக்கணை கூட விஷமாக மாறும்னு சொல்லுவாங்க. அப்போ சனி உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்வையை பார்க்குறாருன்னா உங்கள் ஜாதகத்துக்கு இந்த தொழில் செய்யலாமா, செஞ்சால் நமக்கு கை கொடுக்குமா, இதிலிருந்து நம்ம மேலே வரத்துக்கு இதில் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு முதல்ல என்ன பண்ணணும்னா நம்ம ஜாதகத்துக்கு நம்ம செய்கிற வேலைக்கு முதல்ல பொருந்து போயிருக்கா அப்படின்றத முதல்ல பாருங்கள். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேதுவுடைய பார்வை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது 3ஆம் இடமா கடக ராசி பார்க்குறாரு, 7ஆம் இடமா அதாவது மீன ராசி பார்க்குறாரு, 11ஆம் இடமா பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி பார்க்குறாரு, விருச்சிக ராசி பார்க்குறாரு. அப்போ இந்த 3 பார்வையுமே பார்க்குற ஒரே ராசி யாருதுன்னா உங்கள் விருச்சிக ராசி மட்டும்தான். குரு 7ஆம் இடமா பார்க்குறாரு, சனி 10ஆம் இடமா பார்க்குறாரு, கேது வந்து 11ஆம் இடமா பார்க்குறாரு. அப்போ அந்த 3 பார்வையும் படக்கூடிய ஒரே ராசி இந்த விருச்சிக ராசி. இது மட்டும் இல்லை, உங்களுக்கு 7ல் குரு இருக்கிறாரு. திருமண ஸ்தானமும் இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து திருமண பாக்கியம் நல்லா இருக்குது. அப்போ உங்களுக்கு 7ல் குரு இருந்தால் குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்துட்டாருன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கும்போது உங்களுக்கு குரு பார்வை இருக்கும்போது அவங்களுக்கு குரு பார்வை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி கல்யாணம் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு குரு பார்வை இல்லைன்னா நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வந்து குரு இருந்தால் தான் நீங்கள் அடுத்தது பொருத்துமே பார்க்க முடியும் இல்லைங்களா? அப்போ உங்களுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால நீங்கள் டைரெக்டாக உங்களுக்கு வந்து பொருத்து மட்டும் பார்த்தாவே போதுமானது. அப்போ பொதுவாக என்ன அப்படின்னா இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாய்ப்பு, அருமையான ஒரு தருணம், இந்த ஒரு நிலைமை கண்டிப்பாக சூப்பராக இருக்குது. அதுதான் முன்ன சொல்கிறேன், குரு பார்த்தா கோடி புண்ணியம், சனி பகவான் நம்மளை பார்க்குறாரு. முடிஞ்ச வரைக்கும் எப்படின்னா கொல்லைக்கு போனால் கூட கூட்டு வேணான்னு சொல்கிற மாதிரி தனிச்சு பண்ணுறவங்க வாழ்க்கையில் மேலே வரலாம். மொத்தத்தில் நம்ம சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு இப்போ ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறாரு, பயன்படுத்திக்கிடுங்க. அதே நான் முன்னில் சொல்கிறதா, உங்கள் சுய ஜாதகமாக அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஆண்டியாக இருந்தால் கூட நீங்கள் அரசாணம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு. இதெல்லாம் போகட்டுங்க, எனக்கு வந்து என் கடன் தீர்மானம் கேட்குறவங்களுக்கு அதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைலேருந்து வெளியில் வந்தால் நீங்கள் ஒரு அரசன் போல தானே.
மொத்தத்தில் நிம்மதின்றது ஒன்று வேணும் அப்படின்னா நமக்கு வாழ்க்கையில் நமக்கு இந்த தொந்தரவு இல்லாத இருக்கணும். வைரஸ் மாதிரி இதெல்லாம் இல்லைன்னா தான் நல்லா இருக்க முடியும். அது என்ன ஏதுன்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரன்னிங் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமாக இருக்குன்னு சொல்கிறதில்ல கண்டிப்பாக மாற்று கருத்து இல்லை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம ஃபீனிக்ஸ் ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னோட காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.